இந்த மண்ணுருண்டையில் சுத்தருந்துளை பிளாக் ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது என்ற தரவை தகவலாக தருகிறார் பேராசிரியர் வைரமுத்து அவர்கள் என்னை மன்னிக்க வேண்டும் உலகின் மூத்த கருந்துளை நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது என்ற தரவு ஒரு சிறு பிழை மூத்த கருந்துளை ஆயிரத்தி முன்னூத்தி இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது இது புதிய தரவு அதற்காக கவிஞர் வருத்தப்பட வேண்டாம் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களே டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களே அருமை நண்பர் திரு கமலஹாசன் அவர்களே கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களே தமிழ் அன்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இருபதாயிரம் கோடி நட்சத்திரங்களில் சூரியன் ஒரு நட்சத்திரம் சூரிய மண்டலம் என்பது சுண்டைக்காய் விதை பூமி என்பது பொருட்டில்லாத மலர் அந்த மலரில் ஒட்டிக்கொண்டிருக்கும் மகர்ந்த தூள்கள் தான் மனித கூட்டம் இந்த முன்னுரையோடு மகாகவிதை நூலை வழித்திருக்கிறார் கவிப்பேரரசு பைரமுத்து அவர்கள் நம்மை போல ஒரு மகரந்த தூள் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தது அவர் பெயர் தொல்காப்பியம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் டெலஸ்கோப் என்ற கருவி கிடையாது செயற்கை கோள் கிடையாது ஸ்பேஸ் ப்ரோப் கிடையாது மெகலான் விண்கலம் கிடையாது ஆயினும் தொல்காப்பியர் தான் அறிந்த உண்மைகளை மீண்டும் சொல்கிறேன் அவர் கண்டறிந்த உண்மைகளை அல்ல அவர் கேட்டறிந்த உண்மைகளை சொன்னார் நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என்று சொன்னார் தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னரே இந்த உண்மைகளை தமிழர்கள் அறியத் தொடங்கினார் ஐந்து பூதங்களைக் கொண்டதே இந்த உலகம் இன்றளவும் இந்த உண்மை நிலைத்திருப்பது நமக்கு பெருமை ஆறாவது பூதம் என்று ஒன்றும் கிடையாது தொல்காப்பியருக்கு பிறகு வந்த புலவர்கள் இதே உண்மையை பற்றி பாடினார்கள் உலகம் தோன்றிய கதை மகா கதை நீண்ட நெடிய எண்ணமுடையா எண்ண முடியாத காலத்தூரத்தில் தொடங்கிய கதை இதுதான் பரிணாமத்தின் வரலாறு நான் கதையை பாடம் கேட்பது ஒன்று கவிஞர் ஒருவர் கதையை பாடம் கேட்பது வேறு கவியும் கதையும் சந்திக்கும் இடத்தில்தான் கவிதை பிறக்கிறது இப்படித்தான் கவிங் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் இந்த மகா கதையை சந்திக்கும் இடத்துல மகா கவிதை பிறந்தது என்று நான் நினைக்கிறேன் சராசரி இந்தியனின் வயது ஏறத்தாழ் எழுபது நாம் வாழ்கின்ற எழுபது ஆண்டுகளிலே இவ்வளவு தெரிந்தால் போதும் என்று நாம் சமாதானம் அடைந்து விடுகிறோம் உதாரணமாக பரிணாம வரலாற்றை மூன்று சொற்களில் அடக்கி விடுகிறோம் குரங்கிலிருந்து பிறந்தான் மனிதன் அதுதான் நம்மில் பலருக்கு தெரிந்த பரிணாம வரலாறு அது போதும் என்று சமாதானம் அடைந்து விடுகிறோம் ஆனால் அந்த மூன்று சொற்களில் மட்டும் பரிணாம வரலாறு அடங்கி விடாது என்று சொல்கிறது மகா கவிதை கவிஞர் சொல்கிறார் நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாக இந்த மண்ணுருண்டை சுழல்கிறது அந்த சுழற்சிதான் பூமியின் சூழ்ச்சி அந்த சுழற்சிதான் பரிணாமத்தின் தொடக்கம் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பது குரல் இதற்கு பல அறிஞர்கள் உரை எழுதியிருக்கிறார்கள் நான் கொண்ட பொருள் என்ன கற்க கற்க கசடர கற்க அதற்கு பிறகு நிற்க நிற்க என்றால் ஒரு ஆசானாக ஒரு ஆசிரியராக பேராசிரியராக நின்று தான் கற்றவற்றை மற்றவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்று நான் பொருள் கொள்கிறேன் கற்றல் கற்பித்தல் தான் மானுடத்தை இயக்கும் சக்தி அதை போலத்தான் தான் கற்றதை நமக்கு கற்பிக்கும் பேராசிரியராக வைரமுத்து அவர்கள் மாறியிருக்கிறார் என்று நான் நினைப்பேன் பேராசிரியர் வைரமுத்து மிகுந்த கவனத்துடன் ஒரு தற்காப்பு கவசத்தையும் அணிந்து கொள்கிறார் அவர் கெட்டிக்கார கவிஞர் அல்லவா இதில் தகவல் பிழைகள் இருப்பின் அவை தரவு பிழைகளாகும் என்று ஒரு தற்காப்பு கவசம் இந்த கெட்டிக்காரத்தனத்தை மெச்ச வேண்டும் நேற்றைய தரவு இன்றைய தகவல் இடைவெளி இருக்காது என்று கவிஞர் நம்பியிருக்கலாம் அந்த தான் கவிஞர் சொல்கிறார் இந்த மண்ணுருண்டையில் சுழற்சியின் ஏற்பட்ட மூத்த கருந்துளை ஓல்டஸ்ட் பிளாக் ஹோல் நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது என்ற தரவை தகவலாக தருகிறார் பேராசிரியர் வைரமுத்து அவர்கள் என்னை மன்னிக்க வேண்டும் உலகின் மூத்த கருந்துளை நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது என்ற தரவு ஒரு சிறு குழை மூத்த கருந்துளை ஆயிரத்தி முன்னூத்தி இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய தரவு அதற்காக கவிஞர் வருத்தப்பட வேண்டாம் கவிஞருடைய தலை நிமிரவும் முதலமைச்சரின் தலை நிமிரவும் நம் எல்லோருடைய தலைகளும் நிமிரவும் ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்கிறார் மூத்த கருந்துளையை யார் கண்டுபிடித்தது எப்பொழுது கண்டுபிடித்தார்கள் கொஞ்சம் மூச்சை நிறுத்திக்கிங்க இதை கண்டுபிடித்து சொன்னது ஏல் பல்கலைக்கழகத்தின் ஃப்ரூட்டான் ஆன் ப்ரொஃபெசர் அஸ்ட்ரானி வானியல் துறையின் தலைவர் முனைவர் பிரியம்பதா நடராஜன் என்பவர் கண்டுபிடித்திருக்கிறார் கருந்துளை ஆராய்ச்சியின் முதன்மையானவர் முனைவர் பிரியம்பதா நடராஜன் அவர்கள் தமிழ்நாட்டிலே கோவையிலே பிறந்தவர் இப்ப மூச்சை விடலாம் நிமிந்து பார்க்கலாம் மூச்சை விடலாம் கோவையில் பிறந்த தமிழர் இன்று சரியாக ஐம்பது நாட்களுக்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினோராம் தான் இந்த ஆராய்ச்சியின் முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார் நாம் எல்லாம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம் மகாகவிதையின் அடுத்த பதிப்பில் இந்த புதிய தரவை சேர்த்துக்கொள்ள கவிஞரை வேண்டுகிறேன் மகாகவிதையை பற்றி கவிதை மொழியிலேயே டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சொன்னார்கள் என்னால் கவிதை மொழியிலே சொல்ல முடியாது சாதாரண உரை நடையிலே சொல்கிறேன் ஐந்து பஞ்சபூதங்களை பற்றிய கதை கவிதையாக இருக்கிறது அந்த பஞ்சு அந்த பஞ்சபூதங்களின் பெருஞ்செயல்களை கவிஞர் சொல்கிறார் முதல் பஞ்சபூதம் நிலம் இருபது நாயிரம் கோடி நட்சத்திரங்களிலே சூரியன் ஒரு நட்சத்திரம் சூரிய குடும்பத்தில் எட்டு கோள்கள் அதில் பூமி ஒன்று கவிஞர் மொழியிலேயே சொல்றேன் பிறப்புக்கும் இருப்புக்கும் இறப்புக்கும் சூரிய குடும்பத்தில் ஒரே இடம் பூமி தான் சுழற்சிதான் பூமியின் சூழ்ச்சி சுழற்சி மலை செய்தது பிறகு மணல் செய்தது அதில் தாவரம் நுழைத்து மண் செய்தது மண்ணிலிருந்து மானுடம் செய்தது சூரியனை அணுகாது அகலாது இருப்பதுதான் பூமியின் சிறப்பு சற்றே இருந்தால் எரிந்திருக்கும் வெகு தூரம் இருந்தால் பனிப்பாறை ஆகியிருக்கும் இந்த பூமி முதல் நுண்ணுயிரை இன்று தர நூறு கோடி ஆண்டுகள் நோன்பு கிடந்தாள் பாசி தாவரம் தவளை டைனோசர் பறவை பாலூட்டிகள் குரங்கு மனிதன் என்ற பரிணாம வளர்ச்சி ஏற்படுவதற்கு பல லட்சம் ஆண்டுகள் பூமி தவம் இருந்தாள் இந்த பூமியில வந்து சேர்ந்தான் மனிதன் வந்து சேர்ந்த மனிதன் பூமிக்கு சொந்தம் கொண்டாடத் தொடங்கினான் அந்த மனிதனை பார்த்து பூமி கேட்டது நீ விருந்தாளியா விரோதியா என்று கேட்ட கவிஞர் சொல்கிறார் மனிதா நீ கால்நடையாய் வந்த பயணி உன் குழி எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவே உன் மண் உன் குழி எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவே உன் மண் வந்தாய் நுகர்ந்தாய் போய்விடு என்று கவிஞர் சொல்கிறார் அடுத்த பஞ்சபூதம் நீர் நீருக்கு மூன்று வடிவங்கள் திரவநிலை தண்ணீர் திடநிலை பனிக்கட்டி வாயுநிலை ஆதி பூமியின் எழுபத்தோரு விழுக்காடு தண்ணீர் எழுபத்தோரு விழுக்காடு இருக்கிறதே என்று பெருமைப்படாதீர்கள் அந்த மொத்த நீரில் சுத்த நீர் மூன்று விழுக்காடு தான் ஒரு விழுக்காடு துருவங்களில் உறைந்து கிடக்கிறது ஒரு விழுக்காடு ஆழத்தில் மறைந்து கிடக்கிறது உயிர் வளர்க்க பயிர் வளர்க்க தொழில் வளர்க்க மிச்சம் இருப்பது ஒரு விழுக்காடுதான் தோன்றிய நாள் தொட்டு நிறமற்ற பொருளாக இருந்த தண்ணீர் என்று கருப்பாய் மஞ்சளாய் சிவப்பாய் வெள்ளையாய் காட்சியளிக்கிறது தாஜ்மஹாலின் கூட தண்ணீரில் விழவில்லை ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் மரணிப்பதற்கு காரணம் மாசுபட்ட தண்ணீர் தண்ணீரையெல்லாம் மாற்றுப் பணமாய் மனிதன் எதை அருந்துவான் திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து வான் சிறப்பை ஏன் வைத்தார் கவிஞரே இந்த கேள்வியை கேட்கிறார் கவிஞரே பதில் சொல்கிறார் திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து வான் சிறப்பை ஏன் வைத்தார் முதல் அதிகாரம் கிழிந்து விட்டால் மழையே கடவுளாகும் என்று முடிக்கிறார் மூன்றாவது பூதம் தீ பதினைந்து கோடி கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு நெருப்பு எரிகிறது அதுதான் சூரியன் நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் செலவழித்தும் இன்னும் கையிருப்பு தீரவில்லை எட்டு கோள்களில் சூரியனுக்கு தீராத காதல் பூமி மீதுதான் சூரிய தீயை மேகச்சல்லடையில் வடிகட்டி இதம் பதம் மிதம் செய்து தாய் பூமியின் தாங்கும் திறன் பார்த்து வெப்பத்தின் பெயரை மாற்றி வெயில் என்று பெயர் வைத்து பரப்பப்படுவதால் தான் பூமியே இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் கவிஞர் சொல்கிறார் தீயை கழித்து விடும் பூமியில் ஒன்றும் இல்லை வாழ்வென்பதே தீயின் வருகையும் தீயின் தொடுகையும் தான் என்று முடிக்கிறார் நான்காவது பூதம் வழி வழி என்றால் காற்று வேர்கண்ட உயிர்க்கெல்லாம் கரியமல வாயுவை தருவது காற்று கால்கண்ட உயிர்க்கெல்லாம் உயிர் வழியை தருவது காற்று வெப்பத்தில் பூமி எரியுறாமலும் பனியில் பூமி உறையாமலும் காப்பாற்றுவது காற்று காற்று எழுப்பும் ஓசை அற்றுவிடில் குயில் கூவாது இடி இசைக்காது சிற்றொலியும் செவி சேராது யோசிச்சு பாருங்கள் காற்றின் அதிர்வுதான் ஒலி ஒலிதான் மொழி காற்று இல்லை என்றால் ஒலி இல்லை ஒலி இல்லை என்றால் மொழி இல்லை மொழி இல்லை என்றால் நீங்களும் இல்லை நானும் இல்லை ஆனால் இந்த காற்றை நாம் நாள்தோறும் மாசுபடுத்துகிறோம் மனிதன் விலை கொடுத்து அழிவை வாங்குகிறான் என்று பொருள் கவிஞர் எச்சரிக்கிறார் மூன்று லிட்டர் புட்டி காற்று முப்பத்தி ரெண்டு டாலர் என்று விற்கப்படும் காலம் ஒன்று வரும் மூன்று லிட்டர் புட்டி காற்று முப்பத்தி ரெண்டு டாலர் என்று விற்கப்படும் காலம் ஒரு வரும் புவிச்சூட்டுக்கு காரணம் மனிதன் காற்று நஞ்சூட்டப்பட்டால் மொத்த உலகமும் மூச்சு அளிக்கும் கவிஞருடைய முடிவு எந்த ஒன்றை இன்னொன்று நிரப்ப முடியாதோ அதுதான் கடவுள் என்று பலர் சொல்லுவார் எந்த ஒன்றை இன்னொன்று நிரப்ப முடியாதோ அதுதான் கடவுள் என்று பலர் சொல்லுவார் இல்லை இல்லை எந்த ஒன்றை இன்னொன்று நிரப்ப முடியாதோ அது காற்று என்று நான் சொல்கிறேன் ஐந்தாவது பூதம் வெளி பேரண்ட பெருங்கடலில் கொத்துக்கொத்தாய் கிடக்கும் முத்துக்கூட்டம் தான் பால்வீதி வீதி மில்கி வே என்று பாடம் சொல்கிறார்கள் பேரண்ட பெருங்கடலில் கொத்து கொத்தாய் கிடக்கும் முத்துக்கூட்டம் தான் பால் சூரிய மண்டலம் ஒரு சுண்டைக்காய் விதை அதில் பூமி ஒரு பொருட்டில்லாத மலர் ஆனால் அந்த பூமியின் அதிசயம் என்ன வெற்றுடம்போடு நடந்து செல்லும் சுகபோக சுதந்திரம் இந்த பூமியில் மட்டுமே உண்டு வெற்றுடம்போடு நடந்து செல்லும் சுகபோக சுதந்திரம் இந்த பூமியில் மட்டுமே உண்டு உயிர்வழி என்பது பூமியில் மட்டும்தான் ஆகவேதான் வெற்றுடம்போடு நடந்து செல்லும் சுகபோக சுதந்திரம் இந்த பூமியில் மட்டுமே உண்டு பூமி இல்லை என்றில் சூரிய குடும்பம் சூனிய குடும்பமாக ஆகியிருக்கும் கவிஞர் முடிக்கிறார் சூரியனே கடவுள் பூமியே தெய்வம் பேரறிவு ஜீவன் மனிதன் பிரபஞ்சத்தில் ஒழுங்கு விதியை கடவுள் என்றேன் கடவுள் அவரல்ல கடவுள் அது என்று முடிக்கிறார் பஞ்சபூதங்களின் பேராற்றலும் பெரும் செயல்களும் தான் இந்த பூமியை உருவாக்கின மானுடம் உருவாகியது அந்த பஞ்சபூதங்களுக்கே சவால் விடும் ஆறாவது பூதமாக மனிதன் உருவாகி இருக்கிறார் கால மாறுதலும் புவிச்சூடும் என்ன அழிவுகளை இருக்கின்றன என்று பாருங்கள் நிலத்தில் ரசாயன உரங்களையும் பூச்சி பொலிகளையும் விதைத்து நஞ்சூட்டுகிறோம் கடலில் நெகிழிகள் ஆற்றல் மனிதக் கழிவுகள் தொழில் எச்சங்கள் நீர்நிலைகளில் குப்பைகள் என்று மாசுபடுத்துகிறோம் அமேசான் காடு பற்று எரிகிறது நகரங்களின் அருகில் காட்டுத்தீ பரவுகிறது காற்று மாசடைந்து மூச்சை அடைக்கிறது உலகத் தலைநகரங்களில் மிக மாசுபட்ட தலைநகரம் டெல்லி மாநகரம் விண்வெளியோ செயற்கை கோள்களின் ஈடுகாடாக மாறி வருகிறது ஆறாவது பூதமான மனிதனின் செயல்கள் கவிஞரை மிகவும் பாதித்திருக்கின்றன என்பதை நான் உணர்கிறேன் அதுவே மகாகவிதை உருவாகியதன் காரணம் என்று நான் நம்புகிறேன் ஆசை பற்றி அறையூற்ற காலம் முடிஞ்சு போச்சு அச்சம் பற்றி பாட வேண்டிய காலத்திலே இருக்கிறோம் பஞ்சபூதங்கள் நமக்கு கற்றுத்தருவது எவை என்று நான் யோசித்து பார்த்தேன் நிலம் பொறுமையை கற்பிக்கிறது நீர் மானுடத்தின் ஓட்டத்தை காட்டுகிறது தீ மனிதனின் வலிமையை குறிக்கிறது வழி மனித நாகரிகத்தின் அடையாளமாக இருக்கிறது வெளி இன்னும் மனிதனுக்கு புலப்படாத பேரண்டத்தில் நாம் தேட வேண்டிய விஷயங்களை குறிக்கிறது ஐந்து முற்றழிவுகளுக்கு முன் மனிதன் இல்லை மானுடன் இல்லை இன்னொரு முற்றழிவு நேர்ந்தால் மனிதன் இருக்க மாட்டான் மானுடம் இருக்க மாட்டான் இந்த செய்தியை சொல்கிறார் மகாகவிதையை மகா கவிதை அவசரமாக படிக்க முடியாது ஒரு முறை படித்தா புரியாது ஒரு முறை இருமுறை பல முறை தேர்வுக்கு படிப்பதை போல படித்து நுகர வேண்டும் என்று உங்களை கேட்டு கவிப்பேரரசு வைரமுத்து பேராசிரியர் வைரமுத்து அவர்களுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி இருபது கோடி நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன் வணக்கம் திரு பா அவர்களுக்கு